நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் பகவான் வாமனாவதாரம் எடுக்க என்ன காரணம் என்பதை கேட்போம். தேவர்கள் அசுரர்கள் என்ற இரண்டு ஜாதியினரில் தேவர்களின் தாயானவள் அதிதி, அசுரர்களுக்கு தாயானவள் திதி. திதியினுடைய புத்திரர்களான அசுரர்களால் பீடிக்கப்பட்டு தேவர்கள் ராஜ்யம் இழந்து எல்லாவற்றையும் இழந்து மிகவும் துன்பப்படுகிறார்கள். இந்த நிலையில் தேவர்களின் தாயான அதிதி எம்பெருமான் ஸ்ரீ ஹரியை குறித்து தபஸ் பண்ணுகிறாள், ஸ்தோத்திரம் பண்ணுகிறாள். உடனே எம்பெருமான் பிரசன்னமாகி உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்கிறார். உடனே அதிதி, என்னுடைய புத்திரர்கள் ராஜ்யம் இழந்தார்கள், துக்கப்படுகிறார்கள், அதை பற்றி கூட நான் சிந்திக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஆகாரம் இல்லாமல் தவிக்கிறார்கள் அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை சொல்றா எம்பெருமான் இடத்துல. லோகத்துல பிரஜைகள் யஜ்ஞயாகாதிகள் பண்ணினாதான் அந்த மந்திரபூர்வமான ஆகூதி தான் அவர்களுக்கு ஆகாரம். அது இல்லை என்பதனால் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அதனால் அந்த துக்கத்தை போக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். ஹிருதம் ராஜ்யம் ந துக்காய மம புத்திரஸ்ய கேசவ சபத்னாத் ஆயாதி பிரசோபாதாம் ந குருதே ஹிருதி. இப்படி சொன்ன உடனே பகவான் அதிதியை பார்த்து, நீ கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு பித்திரனா புத்திரனாக பிறந்து நான் அந்த அசுரர்களை எல்லாம் கொல்லுவேன், வதம் பண்ணுவேன், கவலைப்படாதே, அவர்களை அழிப்பேன் அப்படிங்கிறார். உடனே அதிதி, எல்லா உலகுக்கும் தலைவன் நீதான், எல்லா உலகத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன் நீதான், எல்லா உலகமும் நீயே, இப்படி இருக்கக்கூடியதான உன்னை நான் எப்படி என்னுடைய வயிற்றில் சுமப்பேன், என்னால் முடியுமா முடியாதேங்கிறார். யஸ்மின் பிரதிஷ்டிதம் விஸ்வம் யோ விஸ்வம் ஸ்வயமீஸ்வரா ததகம் நோதரேன த்வாம் ஓடும் சக்ஷ்யாமி துர்தரம்.
உடனே பகவான் சொல்கிறான் அதிதியை பார்த்து, சராச்சரம் எல்லாமும் தேவாசுரர்களும் எல்லா உலகங்களையும் உன்னையும் காஷ்யபரையும் உன்னுடைய கர்ப்பத்தில் நான் இருந்துட்டே தாங்கிக் கொள்வேன், எல்லாரையும் ரட்சிப்பேன், ஆகையினால் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். சதானிகர் என்ற ராஜா சௌனக மகரிஷியினிடத்துல கேட்கிறார், பூயோ அகிலம் ஜகத்தாது வாசுதேவஸ்ய பார்கவ சம்யக் ஆராதனாயாலம் கிரியாயோகம் பிரவீகிமே. அந்த வாசுதேவனை ஆராதிப்பதற்கு அந்த கிரியாயோகம் என்ன உண்டோ அதை எனக்கு உபதேசம் பண்ணும் அப்படிங்கிறார். எப்படி ஆராதிக்க வேண்டும் அப்படின்னு. உடனே சௌனக மகரிஷி என்ன பண்றார், அந்த எம்பெருமானுடைய வாமனாவதாரத்தை வந்து உபதேசம் பண்றார். இந்த வாமனாவதாரத்தை பற்றி இவருக்கு உபதேசம் பண்றார். அதிதி எம்பெருமானிடத்தில் அப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது நான் உனக்கு புத்திரனாக பிறக்கிறேன்னு சாட்சாத்காரம் பண்ணி பிரசன்னமாகி எம்பெருமான் சொல்ல, இப்படி சாட்சாத்காரமான உடனே அதிதியானவள் நம பங்கஜநேத்ராய நம பங்கஜநாபயே நம பங்கஜ சம்பூதி சம்பாவாய ஆத்மயோனயே சம்பவாய ஆத்மயோனயே ஸ்ரீயக்காந்தாய தாந்தாய தாந்த திருஷ்யாய சக்ரிணே நம சங்காசிஹஸ்தாய நம கனகரேதசே. பகவான் சங்கசக்கர கதாவாணியாகவும் அவனுடைய நேத்திரங்கள் அதாவது கமலலோச்சனன் அப்படின்னும் திருநாபி கமலமும் இப்படி எல்லாமே கமலமயமாக தாமரைமயமாக இருக்கக்கூடியதான அந்த திருமணியை திருமேனியை வர்ணித்து ஸ்தோத்திரம் பண்றா அதிதி. பகவானே, உன்னை எல்லா வேதமும் ஸ்தோத்திரம் பண்றது, வேதாத்தியனம் என்ன அந்த வித்வான்களும் ஸ்தோத்திரம் பண்றா. இப்படி எல்லோருக்கும் வேதத்தினாலேயும் வேதாத்தியனம் பண்ணவர்களாலேயும் தெரியப்படக்கூடியவனாக இருக்கிறாய். கீயதே சர்வவேதேஷு வேத வித்பிர்விதாம் கதிஹி யஸ்தஸ்மை வேதவேத்யாய விஷ்ணவே ஜிஷ்ணவே நமஹ. அப்படிப்பட்டதான உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படிங்கிறார்.
தவ கர்ப்பசம்பூதः சுதஸ்தே யே சுராரயः தானகம் நிகனிஷ்யாமி நிர்விருதா பவநந்தினி. பகவான் சொல்றான், அம்மா அதிதி, நீ கவலைப்படாதே, நான் வந்து உன்னுடைய கர்ப்பத்தில் உண்டாக போறேன். கிருத பிரசாதோஹிமயா தவ தேவி தேப்சிதா சுவாம்சேன சைவதே கர்ப்பே சம்பவிஷ்யாமி கஷ்யபாதே. அதனால் நான் வந்து உன் கர்ப்பத்தில் வந்து கர்ப்பவாசம் பண்ணி அந்த சுரர்களுக்கு எதிரியான அசுரர்களெல்லாம் அழிக்கப் போகிறேன், நீ கவலைப்பட வேண்டாம், அதனால் நீ கவலை இல்லாமல் இரு அப்படிங்கிறார். உடனே அதிதி சொல்றா எம்பெருமானை பார்த்து, பிரசீத தேவ தேவேஷா நமஸ்தே விஸ்வபாவனா நாகம் துவாம் உதரேனேஷா ஓடும் சக்ஷ்யாமி கேசவா. யஸ்மின் பிரதிஷ்டிதம் விஸ்வம் யோ விஸ்வம் ஸ்வயமீஸ்வர ததகம் நோதரேன துவாம் ஓடும் சக்ஷ்யாமி துர்தரம். ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போறா, என்னால் முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு போறா. நீ அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். உன்னையும் இந்த உலகங்களையும் தேவர்களையும் அசுரர்களையும் கஷ்யப முனிவரையும் நான் தான் தரிச்சின்றிருக்கேன், நான் தான் காப்பாற்ற போறேன், காப்பாத்தின்றிருக்கேன் அப்படிங்கிறார். எல்லாரையும் தேவாசுரர்கள் எல்லாரையுமே அப்படின்னா எல்லாத்தையுங்கிறார், சகல லோகங்களையும் நான் தான் தரிச்சுருக்கேங்கிறார். சத்தியமாத்த மகாபாகே மயி சர்வமிதம் ஜகதே பிரதிஷ்டிதம் நமாம் சக்தா ஓடும் சேந்திரா திவௌகசா கிந்த்வகம் சகலான் லோகான் ச தேவாசுரமானுஷான் ஜங்கமா ஜங்கமம் சர்வம் துவாம் ச தேவி சகாஷ்யபாம் தாரயிஷ்யாமி பத்ரந்தே தவ கர்ப்பசயோதிதே. அதனால் நீ கவலையே பட வேண்டாம், எல்லாவற்றையும் தரித்து கொண்டு இருக்கிறவன் நான் தான். சேதனா சேதனங்கள் எல்லாத்தையும் நான் தான் தாங்கின்னு இருக்கேன், நான் தான் தரிச்சுன்னு இருக்கேன். அதனால் நீ வந்து கவலைப்படாதே அப்படிங்கிறார். இப்படி இந்த பகவான் இப்படி சொல்றத சௌனக முனிவர் சதானீகருக்கு சொல்லின்னு இருக்கார். ஏவ முக்தா ததசத்யோ கதோ அந்தர்தானமீஸ்வர சாபி காலேன தம் கர்ப்பம் அவாப குரு சத்தமாம். இப்படி பகவான் அதிதியினிடத்துல சொன்னபடி இப்படியே சொல்லி பிரசன்னமாய் சொன்ன உடனே மறைஞ்சு விட்டார். அப்படி சொன்னபடி அவருடைய கர்ப்பத்தில் வந்து கர்ப்பவாசம் பண்ணுறதுக்கு உள்ளே புகுந்தார். கர்ப்பஸ்திதே தத கிருஷ்ணே சசால சகலாக்ஷிதிஹி சகம்பிரே மகாசைலா ஜக்முஹு க்ஷோபமதாப்தயா.
இப்படி பகவான் வந்து அதிதினுடைய வயிற்றுல கர்ப்பாம்சமா புகுந்த உடனேவே எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சுதான். லோகங்கள் எல்லாம் பூலோகமே அப்படியே நடுங்க ஆரம்பிச்சுதான். பெருமாள் அப்படி அவதாரம் பண்ண போறார். அதுக்கு பூர்வ பீடிக்கையாக அந்த கர்ப்பந்தரிச்சிட்டால் அதிதி எம்பெருமானுடைய அம்சம் அங்கே உருவாயெடுத்து அப்படிங்கிறத இந்த லோகங்கள்லாம் அப்படியே நடுங்கிறதான். அது மூலமாக தெரியப்படுத்துகிறார் எம்பெருமான். பிரகலாதனுடைய பிள்ளை விரோச்சனன், அவனுடைய பிள்ளை பலி. இப்படி அதிதியினுடைய கருவில் பகவான் அம்சரூபமாக பிரவேசம் பண்ணின உடனே அசுரகுலம் எல்லாமே அப்படியே சோர்ந்து போச்சான், களைப்படைஞ்சு போச்சான். அந்த அசுரகுலம் அப்படியே மங்க ஆரம்பிச்சுதான். இதை பார்த்த பலி தன்னுடைய தாத்தா பிரகலாதனிடத்துல கேட்குறான். பிரகலாதன் பகவானை தியானம் பண்ணிண்டு அசுரர்களை ஒழிப்பதற்காக எம்பெருமான் அவதாரம் பண்ண போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை பலிக்கு சொல்றார். அது என்ன சொல்றாருன்றதை நாளைக்கு கவனிக்கலாம்.